Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ணக்கூடிய மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வெறும் ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். ஸோ இது நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தாலும் செய்யலாம். ஸோ நியூ மேரிட் கப்பில் கூட செ செய்யலாம். அந்தளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. இது வந்து ஸ்டார்டர் கூட நீங்கள் செய்யலாம். ஸோ கிச்சன் பக்கமே நான் போனதில்லை, நான் இது ட்ரை பண்ணலாமான்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நான் செய்கிற மாதிரி செய்யுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் பிகினர்ஸ், இப்போ நம்ம பிகினர்ஸ் அதாவது புதுசாக சமைக்கிறவங்க கூட இது ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இது வந்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். ஸோ அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ரெகுலரான வீடியோஸ் உங்களை எல்லாருக்குமே வந்து சேரும். ஸோ இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க, ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். என்ன சொல்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ஸோ அந்த அளவுக்கு கமெண்ட்ஸும் நிறையா வருது, லைக்ஸ் எல்லாருமே நிறையவே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. ஸோ இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடான பிறகு இதில் வந்து கழுகு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக சீரகம் வந்து இந்த மாதிரி கையில் நீங்கள் ஜஸ்ட்டு மேஷ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லா சோ வாசம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் அப்படி சேர்க்குறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு வெங்காயம், ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு வெங்காயம் பெருசாக இருந்தால் பாதி வெங்காயம் போதும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் ஜஸ்ட்டு மூணு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஜஸ்ட்டு நீங்கள் வே வதக்கி விட்டுருங்க. இது வந்து ரொம்ப நேரம் வேகணும்லாம் அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு குக் ஆனால் போதும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் என் சேனலில் நிறைய பேர் நல்லா தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. ஸோ ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே கொஞ்சம் நல்லா இது வெந்துருச்சு. இதோடு நம்ம ஒரே ஒரு தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக இருந்தால் பாதி போதும், சின்ன தக்காளியாக இருந்தால் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஸோ இதோடைய டைமிங் பார்த்தோன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் தான். இப்போ எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு. இதை ஜஸ்ட்டு மூடி அந்த தக்காளி மட்டும் கொஞ்சம் வேகிறதுக்கு மட்டும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வந்து நம்ம மோர் குழம்பு வந்து மஞ்சள் கலரில் அல்ல இல்லை மோர் கலரில் இருக்கிறதுக்காக நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம்.
ஆயிலே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து கலர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரே ஒரு குக்கும்பர், அதாவது வெள்ளரிக்காய் வந்து பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தோலை நீக்கிட்டு விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும் வெள்ளரிக்காய் வேணும்னு போடணும்னு நினச்சிங்கன்னா போடலாம், இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே விட்டுறலாம். வெள்ளரிக்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளவுதான். ஸோ இப்போ ஜஸ்ட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ, நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு பேக்கெட் தயிர் எடுத்திருக்கேன். ஸோ அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஒரு நல்லா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஜஸ்ட்டு வெந்துருச்சு. இதை வந்து நம்ம இறக்கி ஓரமாக வச்சிடலாம். ஏன்னா நம்ம சூட்லேயே நம்ம ஊற்றக்கூடாது, மோரை திரஞ்சு போன மாதிரி ஆயிரும். ஸோ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மோரை வந்து இதில் எடுத்து ஊற்றிடலாம். அந்த தயிரை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து டேரெக்டாக இதில் வந்து ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி அடித்து வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஜஸ்ட்டு கிளறி விடுங்க. அவ்வளவுதான், நம்மளுடைய மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. ஸோ நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய பர்ஃபெக்டான ஒரு மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதோட ஃபைனல் டச்சு கடைசியாக நம்ம வந்து மல்லி இலை சேர்க்கலாம். நல்லா வாசமாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம மல்லி இலை ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் ஊற்றி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்மளுடைய சூப்பரான ஒரு மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங்.